இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஜூலை மாதம் 9ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித பவுலின் என்பவரை நினைவு கூர்கின்றோம். யார் இந்த பவுலின்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இன்று நாம் நினைவு கூறும் பவுலின் கிபி 1865ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள வட்டரோவில் பிறந்தார். இப்பகுதியில் அமைதியில்லாத சூழல் நிலவியதால் இவருடைய குடும்பம் பிரேசிலுக்கு இடம்பெயர்ந்தது. அப்போது இவருக்கு வயது 10. பவுலின் சிறு வயது முதலே பக்தியில் சிறந்து விளங்கி வந்தார். இது மட்டுமல்லாமல் அக்கம் பக்கத்து வீட்டிலிருந்த குழந்தைகளுக்கு மறைக்கல்வி சொல்லிக் கொடுத்து வந்தார். இப்படியே இவருடைய வாழ்க்கை நகர்ந்து கொண்டிருக்க ஒரு நாள் இவர் ஒரு புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட மனிதரை சந்தித்தார். அவரை சந்தித்த பின்பு இவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறத் தொடங்கியது. ஆம், சமூகத்தில் இருக்கின்ற இது போன்ற நோயாளிகள், கைவிடப்பட்டவர்கள், அனாதைகள், இவர்களுக்கு ஏன் நாம் உதவி செய்யக்கூடாது என்று மிக தீவிரமாக யோசித்தார். அதன் வெளிப்பாடாக இவர் ஒரு சபையை நிறுவினார். இதில் ஏராளமான பேர் உறுப்பினர்களாக சேர்ந்தார்கள். அவர்களுடைய ஒத்துழைப்பினால் இவர் பல நல்ல பணிகளை செய்து வந்தார். ஏழை எளியோர், பல்வேறு விதமான நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இவர் ஆற்றி வந்த சேவை பல தரப்பினிடமிருந்து இவருக்கு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. அதே நேரத்தில் ஒரு சிலர் இவருடைய வளர்ச்சியை பிடிக்காமல் இவருக்கு எதிராக செயல்படத் தொடங்கினார்கள். குறிப்பாக இவரை தேவையற்ற விதங்களில் எல்லாம் விமர்சனம் செய்தார்கள். அவற்றையெல்லாம் இவர் பொறுமையோடு தாங்கிக் கொண்டார். மக்களுடைய விமர்சனங்கள் ஒரு புறம் இவரை தாக்கியது என்றால், இவருக்கு வந்த நீரிழிவு நோய் இவரை கடுமையாக தாக்கியது. அதனால் இவரால் முன்பு போல் பணிகளை சிறப்பாக செய்ய முடியாமல் போனது. ஒரு கட்டத்தில் இவருடைய நோய் முற்றவே இவர் படுத்த படுக்கையாகி கிபி 1942ஆம் ஆண்டு இறந்து போனார். இவருக்கு 2002ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவ்வாறு ஏழை எளியவர்களுக்கு பணிபுரிந்த மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் இவரை போல் நாமும் பிறருக்கு நம்மால் முடிந்த பணிகளை செய்து வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.